இந்த சங்கத்தினுடைய நோக்கம் என்ன என்பதை முதல்ல உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். திரைப்படத்துறையில் அதிகமாக முதலீடு செய்பவர்கள் ஃபைனான்சியர்கள். அவர்களுக்கு என்று ஒரு சங்கம் என்பது இன்றைய காலகட்டத்தில் அவசியமாக கருதப்படுகிறது. ஆகவே இன்றைய நாளில் திரைப்பட ஃபைனான்சியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் South Indian Film Financiers Association என்று இன்று முதல் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த சங்கம் முறையாக சங்கங்களுடைய சட்டத்திற்கு உட்பட்டு ரிஜிஸ்டர் செய்யப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் சங்கம் திரையுலகில் உள்ள அனைத்து சங்கங்களுடனும் ஒற்றுமையுடன் பேசி திரைப்படத்துறை நன்கு வளர பாடுபடும். இந்த சங்கத்தின் தலைவராக திரு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களும், துணைத் தலைவராக திரு சந்திரபிரகாஷ் ஜெயின் அவர்களும், பொருளாளராக திரு அன்பு செழியன் அவர்களும், செயலாளராக திரு அருண் பாண்டியன் அவர்களும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். சங்கத்தினுடைய கௌரவ ஆலோசகர்களாக திரு RB Chowdhury அவர்களும் திரு அபிராமி ராமநாதன் அவர்களும் செயல்பட உள்ளார்கள். இந்த சங்கத்தில் திரு ஜஸ்வந்த் பண்டாரி, திரு பங்கஜ் மேத்தா, திரு அழகர்சாமி அவர்கள், திரு ராம் அவர்கள், திரு அபி அவர்கள், திரு DNC Ilango அவர்கள், திரு சீன் அவர்கள் ஆகியோர் செயற்குழு உறுப்பினராக உள்ளனர். இன்று வரை ஃபைனான்ஸ் செய்து படப்பிடிப்பு முடங்கி கிடக்கும் திரைப்படங்கள் எல்லா வேலைகளும் முடிந்து வெளிவராத திரைப்படங்களை வெளியே கொண்டு வர சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்களை அழைத்து இந்த சங்கம் மூலம் தீர்வு காணப்படும். சுமூகமாக பேசி திரைப்படங்கள் வெளிவர முடிவுகள் எடுக்கப்படும். திரைப்பட நடிகர்கள், டைரக்டர்கள் மற்றும் நடிகைகள் சம்மதித்து அட்வான்ஸ் பெற்றுக்கொண்ட படங்களை முடிக்காமல் வேறு திரைப்படங்களுக்கு கால்ஷீட் கொடுத்து விடுகிறார்கள். அதனால் அந்த சம்பந்தப்பட்ட திரைப்படம் முடங்கும் நிலையும் அதிக தாமதமும் ஏற்படுகிறது. அதனால் தயாரிப்பாளர்களுக்கு அதிக வட்டி நஷ்டம் ஏற்படுகிறது. இனிமேல் அவ்வாறு சம்மதித்து ஆரம்பிக்கப்பட்ட படங்களையே முதலில் முடிக்க வேண்டும். அதையும் மீறி அடுத்த படங்களுக்கு தேதியை கொடுக்கும் நடிகர்கள் அல்லது நடிகைகள் அல்லது டைரக்டர்கள் பணிபுரியும் படங்களுக்கு ஃபைனான்ஸ் கொடுப்பது சம்பந்தமாக எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்காமல் அந்த படத்தை முடித்து கொடுக்க பின்னரே அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. தயாரிப்பாளர்கள் தங்களது திரைப்படம் தயாரிக்கும் பொழுது அவர் விருப்பப்படும் ஃபைனான்சியரை அணுகி திரைப்படத்தின் லேப் லெட்டர் மூலம் ஃபைனான்ஸ் பெற்றுக்கொண்ட பின் மேலும் ஃபைனான்ஸ் பெற மற்ற ஃபைனான்சியரை அணுகும் பொழுது சம்பந்தப்பட்ட முதல் ஃபைனான்சியரின் அனுமதியின் பேரில் மட்டுமே மற்றவர்கள் முதலீடு செய்வார்கள் என்று முடிவு செய்யப்படுகிறது. மேலும் முதல் ஃபைனான்சியரின் அனுமதி பெறாமல் லெட்டர் கொடுக்கும் லேபுக்கும் இனி வரும் காலங்களில் ஒத்துழைப்பு கொடுப்பது பற்றி பேசி முடிவெடுக்கப்படும்.
மேலும் ஒரு சில தயாரிப்பாளர்கள் ஒரு படத்திற்கு ஃபைனான்ஸ் வாங்கி அந்த படத்தை பாதியில் நிறுத்தி விடுவதும் அல்லது ரிலீஸ் செய்யாமல் அடுத்த படத்தை ஆரம்பித்தால் அவர்களுக்கும் இனி வரும் காலங்களில் ஒத்துழைப்பு கொடுப்பது பற்றி பேசி முடிவு செய்யப்படும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. சில தயாரிப்பாளர்கள் தாங்கள் வாங்கிய பணங்களை திருப்பி கொடுக்க முடியாத பட்சத்தில் ஃபைனான்சரையே குற்றம் சொல்வது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். அப்படிப்பட்ட தயாரிப்பாளர்களுக்கு இனிமேல் ஒத்துழைப்பு கொடுப்பது பற்றியும் சங்கம் பேசி முடிவெடுக்கப்படும். குற்றம் குறை கூறுபவர்கள் தாங்கள் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்துவிட்டு குறை கூறட்டும். திரைப்படத்துறையில் முதலீடு செய்பவர்கள் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், ஃபைனான்சியர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் இந்த துறைகளை முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இந்த அனைத்து துறையினரும் எங்கள் சங்கம் கலந்து பேசி எந்த ஒரு முடிவு எடுக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இதுதான் சார் சங்கத்தினுடைய நோக்கம். இந்த சங்கம் ஆரம்பித்தனுடைய மெயின் ரீசனே வந்துருந்துட்டு சினிமாவில் வந்து முதலீடு செய்யக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் ஃபைனான்ஸருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும் ஆரம்பிக்கிறதுக்காக தான் இந்த சங்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம். நன்றி.
திருப்பூர் சுப்பிரமணியம் தலைவர் அவர்களுக்கும் அன்பு செழியன் அவர்களுக்கும் மற்றும் சந்திரபிரகாஷ் ஜெயின் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். பொதுவாக சினிமா எல்லா படம் ரிலீஸ்லேயும் பல பிரச்சனைகள் வந்து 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 போயிட்டு இருக்கிறதுனால இது ஒரு அமைப்பு எல்லா துறைக்கும் ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. இதை நீங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து எங்கள் அழைப்புக்கு இத்தனை பேர் வந்ததுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.